அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அற்புதமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை வந்து பொங்கல் பண்டிகை. அந்த பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் வந்து நம்ம 1ஆம் தேதி வந்து சூரியன் பொங்கலாக வந்து நம்ம கொண்டாடுறோம். தை மாதம் வந்து சூரியன் வந்து மகர ராசியில் வந்து பிரவேசம் பண்ணும். அதாவது வந்து உத்தராயண காலம்னு சொல்லுவோம். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாத காலகட்டம் பிரவேசிக்கக்கூடிய அந்த காலத்தை வந்து உத்தராயணம்னு சொல்லுவோம். உத்தரா அப்படின்னு சொன்னோம்னா வடக்கு, அயனம்னா பயணம். சூரியன் வந்து தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த காலத்தை வந்து நம்ம உத்தராயணம்னு சொல்லுவோம். இந்த காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு வந்து உகந்த காலம். தேவர்களுடைய பகல் பொழுது மங்களகரமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம வந்து சொல்றோம். அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளுமே வந்து அது சிறப்படையும், வாழ்க்கையில் வந்து வளம் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அந்த தை மாதம் 1ஆம் தேதி சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி செலுத்தும் விதமாக வந்து நம்ம வந்து அந்த பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுறோம். அந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய நேரம் அது வந்து நம்ம அது எது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம தமிழனுடைய மரபுப்படி வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே, ஒவ்வொரு பண்டிகைக்குமே, ஒவ்வொரு திருவிழாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் நேரம் பார்த்து செய்யறது வந்து வழக்கம். அந்த வகையில் இந்த சூரியன் பொங்கல் வைக்கிறது உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது வந்து ஆங்கில வருடம் 2026 ஜனவரி 15ஆம் தேதி அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்குமே வந்து ஒரு சிறப்பான காலமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 9 to 10 சுக்கிர கோரை, 10 to 11 வந்து பார்த்தீங்கன்னா புதன் கோரை, 11 to 12 வந்து அது வந்து சந்திர கோரை. அப்போ இந்த 3 கோரைகளுமே வந்து சுபகோரை. சுபகோரைகளை வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை கொடுக்கும், சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள சுக்கிர ஓரைகளை வந்து நம்ம வந்து பொங்கல் வச்சு படையல் செய்யும் பொழுது குடும்பத்தில் வந்து திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு வந்து திருமணம் நடைபெறும், பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்கள காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக வந்து 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா புதன் கோரை. இந்த புதன் கோரைகளை வந்து நம்ம பொங்கல் வைக்க தொடங்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அவர்களுக்கு படிப்பறிவு வந்து மேன்மை அடையும். இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள வந்து சந்திர கோரை. சந்திர கோரைகளை வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்க தொடங்கும் பொழுது குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலவும். அதே மாதிரி வந்து மன குழப்பங்கள் நீங்கி மன சாந்தி உண்டாகும். அனைவருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த நேரம். அதனால வந்து 9 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள வந்து நம்ம பொங்கல் வைத்து சூரியனை வந்து வழிபடுவது வந்து மிக வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. தை 2ஆம் தேதி வந்து மாட்டுப் பொங்கல். மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் வந்து 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து படையல் வைக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து 6 மணிக்கு மேலேயே வந்து படையல் வைக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து அந்த மாடுகள் எல்லாம் வந்து குளிப்பாட்டி அதுக்கு வந்து அலங்காரம் செஞ்சு அதுக்கு நம்ம வழிபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதிய வேலை வந்து சிறப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து முடியாதவங்க வந்து மாலையில் வந்து 6 மணிக்கு மேலேயே வந்து அந்த மாடுகளுக்கு படையல் வச்சு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக அந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நன்றி சொல்லும் ஒரு நிகழ்வாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உழவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் துணையாக இருக்கிறது வந்து சூரியனுடைய ஒளிக்கதிர்களும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளும் கால்நடைகளும் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம வந்து மனதார வந்து நன்றி சொல்லி அதை நம்ம வணங்கி வழிபடக்கூடிய நாள் தான் இந்த பொங்கல் திருநாள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் வந்து நம்ம சூரியனை வந்து நம்ம வழிபாடு செஞ்சு அந்த சூரியனுக்கு வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து நன்றி சொல்லக்கூடிய நிகழ்வாகவும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். பொங்கல் திருநாளில் அனைவருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒளி பெருகட்டும், மங்களம் பெருகட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.